இந்த ரோடு கொண்டக்கரை ரோடு போகிறது எப்படி பள்ளமாக இருக்கு பாரு. உங்களுக்கு வந்து பள்ளம் தெரியாது, இதில் வந்து கொடூரமாக இருக்குது பள்ளம் பாரு. எவ்வளோ பெரிய பள்ளம் ரைட் சைடில் தெரியுதா? பள்ளம்னா பள்ளம், முரட்டு பள்ளம். இதெல்லாம் வந்து டயரை காலி பண்ணிவிடுவாங்க. டயரு அடிச்சுதுன்னா பள்ளத்தில் விட்டோன்னா கல்லு கிழிச்சி டயரை காலி பண்ணும். ஒரு டயர் வாங்கினோன்னா இந்த வண்டிக்கெலாம் 25,000 ரூபாய்க்கு மேலே ஆகுது. ரெண்டு டயர் வாங்கினோன்னா 50,000 ரூபா வேணும். வேறு அந்த எந்த பெரிய பள்ளம் பாரு. இதெல்லாம் பள்ளம் தான். ஆனால் ஃபோனில் தெரியாது பள்ளம் வந்து. ஏகப்பட்ட பள்ளம் இருக்குது. முன்னாடி ஒரு வண்டி போகுது பாரு, எப்படி போகுது பாரு, உடச்சி உடச்சி. ஆனால் இதை ரெடி பண்ண மாட்றாங்க. இதில் பார்த்தோன்னா இந்த இருக்குது நிறையா சிஎஃப்எஸ் இருக்குது. அதை விட்டோன்னா இதில் வந்து பார்த்தா நம்ம ரிலையன்ஸு பெட்ரோல் டேங்கு இங்கே தான் இருக்குது. அப்புறம் கேஸ் கம்பெனி இங்கே தான் இருக்குது. இது உள்ள கேஸ் கம்பெனி இருக்குது. எல்லாம் இதுலேருந்து வெளியே வருது வண்டி. ஆனால் அந்த ரோடை ரெடி பண்ணுற மாட்டாங்க. இதில் நடக்கிற கூடம்லாம் கோடி கணக்கில் வருமானம் வருது இவங்களுக்கெல்லாம். பாரு, இதெல்லாம் கம்பெனி. இதை பாரு, சொன்னேனே அந்த ரோட்டில் ஆயில் டேங்க் இருக்கேன். இது ஆயில் டேங்கு, சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது பாரு. சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது, ஆயில் டேங்க் இருக்குது. நிறையா இருக்குது உள்ள. ஆனால் அந்த ரோடை ஏன் போட மாட்றாங்க என்னன்னு தெரியல. ஏற்கனவே சிமெண்ட் ரோடு தான் போட்டிருக்காங்க. அது வண்டியெல்லாம் கனரக வாகனமாக போதில்ல இதில், அதனால் எல்லாம் உடஞ்சிடுச்சு. மறுபடியும் போட்டால் ஓரளவுக்கு தாங்கும் வண்டி. இது ஜெர்மன் சிஎஃப்எஸ்ஸு. ஆனால் இது ரன்னே ஆகலை, அப்படியே சாத்திட்டானோ என்னன்னு தெரில. வேறு எவ்வளோ பேர் எவ்வளோ கண்டனம் அடிக்க வச்சுருக்கான் பாரு. வெளிநாடு மாதிரி எல்லாம் கம்பெனி தான். இது ரிலையன்ஸு தான். ரிலையன்ஸு பெட்ரோல் டேங்கு பெருசு இப்போ போட்டிருக்கு பாரு ரிலையன்ஸுன்னு. எத்தனை டேங்கு? 1, 2, 3, 4, 5, 6 டேங்கு, 7 டேங்கு. அவங்க ரிலையன்ஸ் வண்டி இறக்க வருது பாரு ஏற்றிக்கிட்டு. ஆனால் இந்த ரோடு அதிகமாக இல்லை, ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்கும் கொண்டகரை மெயின்லேருந்து கொண்டகரை உள்ள வரத்தில். ரிலையன்ஸ் தானே, ஜியோ வருதா? எந்த அளவுக்கு டேமேஜாக இருக்கு ரோடு. ஆனால் இதை ஏன் போட மாட்டாங்கன்னு இன்னமும் தெரில. உள்ள எவ்வளோ வண்டி போகுது தெரியுமா ஒரு நாளைக்கு?
தரமான ரோடு போட்டு விட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஆனால் இது என்ன ஃபால்ட்டு, எதனால் போடலை நம்மளுக்கு தெரியாதுப்பா. ஆனா பெரிய குடோனு இதை போட்டிருக்காங்க பாரு. தெரியுதா? அவ்வளோ இருக்கு. கறி கறி வேற ஏற்றிட்டு வரணும் இதில். இந்த கறிக்கு சாம்பலை, சிமெண்ட்டு சாம்பல், ரைட்டு, சிமெண்ட் சாம்பல் எவ்வளோ ஹைட்டு ஏற்றிட்டு வராங்க பாரு. ஆனால் அந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்குப்பா, வண்டியே ஓட்ட முடியல.